நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் இந்திரதாச கெட்டியாராச்சி தனது தொன்னூற்றி ஏழாவது வயதில் இன்றைய தினம் காலமானார். இவரின் உடல் நாளை வரை கொழும்பில் உள்ள ஜெயரத்ன மலர்சாலையில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பதினான்காம் திகதி கேனகம பொகுன்விட்டவில் உள்ள அஜந்தா இல்லத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு புதன்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு பொகுன்விட்டவில் உள்ள கேந்திர மைதானத்தில் இறுதிச் சடங்குகள் நடைபெறவுள்ளன. ராஜபக்சக்களின் அரசாங்கத்தில் இரும்பு கரம் கொண்டு ஊடக சுதந்திரம் நசுக்கப்பட்ட போது அந்த அரசாங்கத்தின் முக்கியஸ்தராக இருந்த டலஸ் அழகப்பெரும ஊடக சுதந்திரம் பற்றி பேசுவதை காட்டிலும் முரண்பாடானது வேறெதுவும் இல்லை என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்தினம் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் தாமும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஊடக அமைச்சர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தற்போதைய அரசாங்கம் ஊடக அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நூற்றி ஏழு நாட்களில் ஊடகங்கள் குறித்து அரசாங்கம் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டலஸ் அழகப்பெருமவின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். குறித்த அறிக்கையில் ஊடக சுதந்திரம் பற்றி டலஸ் அழகப்பெரும எழுப்பியுள்ள கவலை எந்த அளவுக்கு நேர்மையானது என ஆராய வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உள்கிட்டிய ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் இன்றைய தினம் காலை திறக்கப்பட்டதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அதன்படி தற்பொழுது ஏழு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான அதிகாரி தீப்தா ஜெயசேகர மேலும் தெரிவித்துள்ளார். ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நீர்வரத்து உயர்மட்டத்தை தாண்டியுள்ளது. அதனை தேவையான மட்டத்தில் பேணுமாறு குறித்த பிரதேசத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் பணிப்புரைக்கு அமைய வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக பொறுப்பதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அதன்படி மூன்று வான்கதவுகள் தலா ஒரு மீட்டர் அளவிலும் ஏனைய மூன்று வான்கதவுகள் தலா பூஜ்ஜியம் தசம் ஐந்து மீட்டர் அளவிலும் திறக்கப்பட்டுள்ளன.
நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் நீர்த்தேக்கத்தின் தாழ்நில பகுதியில் உள்ள ரத்கிந்த கிராந்தர்கோட்டை வீதியின் ஒரு பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. அடுத்த சில மணி நேரங்களில் பெய்யும் மழையின் அளவை பொறுத்து வான்கதவுகள் திறக்கப்படும் அளவு மாற்றமடையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சவுதிக்கும் இலங்கைக்கும் இடையில் பல துறைகளை சார்ந்த ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திடுவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நிர்மாணிக்கப்பட்டு பல ஆண்டுகளாக மக்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் ஐநூறு சவுதி வீட்டு திட்டத்தை கூடிய விரைவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி வைக்குமாறு இலங்கைக்கான சவுதி தூதுவர் ஹாலித் ஹமூத் நாசர் அல்தாசம் அல்ஹத்தானி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான சவுதி தூதுவர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய போதே இவ்வாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் சவுதி வீட்டு திட்டம் குறித்து பேசப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் யானை சின்னத்தில் ஐக்கிய தேசிய முன்னணியை அமைக்குமாறு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இது ஒரு சிறந்த யோசனையாகும். ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமின்றி எந்த ஒரு கட்சிக்கும் இந்த முன்னணியில் இணைவதற்கு அழைப்பு விடுப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கடுவழி தொகுதி அமைப்பாளர் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டனர். இதன்போது கட்சி தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ranil விக்ரமசிங்க, ஐக்கிய தேசிய கட்சி பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜித சேனாரத்ன மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோருக்கும் தொகுதி அமைப்பாளர்களுக்கும் இடையில் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஒகிய மற்றும் இதல்ஹசின்ன ரயில் நிலையங்களுக்கு இடையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலையக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து மண்ணை அகற்றுவதற்காக ரயில்வே பணியாளர்கள் தற்போது பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி விரைவில் ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு இயக்கப்படவிருந்த இரவு நேர அஞ்சல் ரயில் மற்றும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இயக்கப்படவிருந்த ரயில் ஆகியவை தொடர்புடைய ரயில் பாதைகள் வழமைக்கு திரும்பும் வரை தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் விடுவிப்பதில் தாமதத்திற்கு முக்கிய காரணம் கொள்கலன் சோதனைகளுக்கான இடம் மற்றும் வசதிகள் இல்லாததே இதற்கு முதன்மை காரணமாகும் என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் சீவலி அரிக்கொட விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இறக்குமதியாளர்கள், அனுமதி முகவர்கள், போக்குவரத்து முகவர்கள் மற்றும் கொள்கலன் அனுமதி செயல்முறைக்கு சரியான ஆதரவு இல்லாததும் தாமதத்திற்கு காரணம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். தற்போது தினமும் ஆயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் வரையான கொள்கலன் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் அவற்றில் முப்பத்தைந்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரையான கொள்கலன்கள் சோதனைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதாகவும் ஏனையவைகள் மிக விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்த விதத்திலும் நீட்டிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தற்போது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக போலீஸ் மற்றும் இராணுவத்தினரிடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் பெற்றுக் கொண்டுள்ள அனைத்து துப்பாக்கிகளையும் ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்னதாக ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் தம்வசம் வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் பாதுகாவலரை கொன்று பதினான்கு லட்சம் பணத்தை கொள்ளையடித்த குற்றச்சாட்டின் பேரில் நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக புத்தளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தேழு வயதுடைய பட்டுலு ஓயா பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக புத்தளம் போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இறந்தவர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தில் பாதுகாப்பு அதிகாரி என்பதும் கடந்த பத்தாம் திகதி இரவு பணியில் இருந்தவர் என்பதும் மறுநாள் காலை அந்த நிறுவன ஊழியர்கள் வந்து பார்த்தபோது தலையில் காயங்களுடன் இறந்து கிடந்ததுடன் சுமார் பதினான்கு லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் நாற்பத்தி ஐந்து வயதுடைய விஜய கடுப்புதை என்பவரே உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரிடம் இருந்த பெட்டகத்தை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டிய கணவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவனின் சித்திரவதை தாங்காமல் சண்டிலிப்பாயில் உள்ள உறவினரின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் அங்கு சென்ற கணவன் மனைவியின் காதை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பின்னர் இச்சம்பவம் குறித்து கடந்த பத்தாம் தேதி அன்று மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக வேறு சில முறைப்பாடுகள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் போலீசாரால் மேற்கொள் மேற்கொள்ளப்பட்ட நாட்டின் பல பகுதிகளில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளில் போதைப்பொருள் மற்றும் மதுபானத்துடன் இரு பெண்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அகுங்கல, பாணந்துறை மற்றும் ரம்புக்கணி ஆகிய போலீஸ் பிரிவுகளில் நேற்றைய தினம் இந்த சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இச்சோதனைகளுக்கு போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் விசேட அதிரடி படை அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகளின் உதவியையும் பெற்றதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கைதான சந்தேக நபர்களிடமிருந்து எண்பத்தி மூன்று கிராம் எழுநூற்றி பத்து மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் பதினைந்து கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லி கிராம் ஹெரோயின் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம் கஞ்சா, சட்டவிரோத மதுபானம் முப்பத்தி ஆறு லிட்டர் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மற்றும் ஆயிரத்து அறுபத்தி ஆறு தசம் ஐந்து லிட்டர் கோடா ஆகியவற்றை கண்டுபிடித்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திருகோணமலை நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கட்டாக்காளி நாய்கள் பிரதேச சபையினால் பராமரிக்கப்படும் நாய்களுக்கான சரணாலயத்தில் நேற்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நகராட்சி மன்றமும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகமும் இணைந்து கால்நடை வைத்தியர்களின் உதவியுடன் இந்நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். டிப்பர் ரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக ஹம்பாந்தோட்டை துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை இன்வெஸ்ட்மெண்ட் ஹல்பாய சாந்தியில் நேற்றைய தினம் இரவு எட்டு மணி அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்பின் மற்றும் ஒருவர் காயமடைந்து ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
தென்கொரியாவில் இ எயிட் விசா பிரிவில் வேலை வாங்கி தருவதாக கூறி மக்களை ஏமாற்றிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த ஐந்து முறைப்பாடுகளின் பிரகாரம் அந்த பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். தென்கொரியாவில் இ எயிட் விசா பிரிவில் வேலை வாங்கி தருவதாக கூறிய ஒருவரிடமிருந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் பெற்றுள்ளது தெரிய வந்துள்ளது. அதன்படி அவர் புகார் அளித்தவர்களிடம் கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்றைய தினம் பூகட நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.